கன்று நடவில் திசு கல்ச்சரும் இருக்குது, கட்டை வாழையிலிருந்து கண் எடுத்து நடவும் இருக்குது. நாட்டு நேந்திரம் நடவுன்னா ஃபேஸிங் வந்து ஆறுக்கு ஆறு நடவு போடுவோம். வாழையில் களை மேலாண்மைங்கிறது மிகுந்த சவாலாகவும் இருக்குது. தேனி நேந்திரம் நல்லபடியாக விளைஞ்சா ஆவரேஜாக இருபது கிலோ ஆயிரம் வாழைக்கு இருபது டன்னு ஒரு ஏக்கராவில் விளையிறோம். வருட வருடம் எங்களுக்கு வருமானம் கூடிட்டே இருக்குது. வணக்கங்க, என் பெயர் அருள்மணிங்க. மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுக கிராமம் மூலத்தர ஊரில் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஐந்து ஏக்கர் நிலம் இருக்குது. ஐந்து ஏக்கர் நிலத்தில் நான் விவசாயம் இயற்கையாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பிரதானமாக வாழை விவசாயம் நடந்துகிட்ருக்கு. வாழையில் கதலி நேந்திரன், தேனி நேந்திரன், குவிண்டால் நேந்திரன் இந்த மாதிரி ரகம் இருக்குது. நாங்கள் தேனி நேந்திரம் இந்த வருடம் நடவு போட்டிருக்கோம். இந்த விவசாயத்தில் பூமி சுத்தம்படுத்தி நடவு போடுறதுலேருந்து அறுவடை செஞ்சு பலனடைகிற வரைக்கும் இதில் விளக்கமாக சொல்ல போகிறோம். முதல்ல பூமியை பண்படுத்துறது, அதாவது வாழை நடவுக்கான உழவு ஓட்டுறது முதல் வேலை. அதுக்கு முன்னாடி பலதானியம் விதைப்பு நடத்துவோம். அதை மடக்கி ஓட்டுன பின்னாடி ஐந்து கலப்பை கொண்டு நல்லா உழவு ஓட்டுவோம். அதுக்கு பின்னாடி பார் எடுப்போம். கண் நடவில் திசு கல்ச்சரும் இருக்குது, கட்டை வாழையிலிருந்து கண் எடுத்து நடவும் இருக்குது. இந்த வருடம் நாங்கள் திசு கல்ச்சர் வாழையை நடவு போட்டிருக்கோம். அது வெளியிருந்து கன்று நடவு நடவு நடருக்கு கன்று வாங்கும்போது இருபத்தஞ்சி ரூபா ஆகுது திசு கல்ச்சர் கன்று. கட்டை வாழையிலேருந்து எடுத்தால் அஞ்சு ரூபா ஆகுது. கன்று நடும்போது சூடோமோனஸும் மெட்டாரிசம் ரெண்டும் நனைச்சி முதல்ல கன்று நடவு போடுவோம். அதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்க மேலே ஊடால போட்டு விடுவோம். அதுக்கு அடுத்தது ஜீவாமிர்தமும் பஞ்சகாவியம் ப்ளஸ் மீன் அமிலம் அதுவும் நிலத்தில் வழியாக ட்ரிப் இரிகேஷனில் கொடுத்துடுவோம். இப்போ நிலம் தயார்படுத்துகிற நிலையில் நடவுக்கு போயிடலாம். நாட்டு நேந்திரம் நடவுன்னா ஃபேஸிங் வந்து ஆறுக்கு ஆறு நடவு போடுவோம். அது ஒரு ஏக்கராவுக்கு ஆயிரத்தி இரநூறு வாழை பிடிக்கும். அதே தேனி நேந்திரன்னா நடவு ஏழுக்கு ஏழு நடவு போடுவோம். அது வந்து ஒரு ஏக்கராவுக்கு தொள்ளாயிரம் கன்று பிடிக்கும். குவிண்டால் நேந்திரன் ரகம்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஏழரைக்கு ஏழரை நடவு போடுவோம். அது வந்து எட்நூறு வாழை மொத்தமாக பிடிக்கும். கதலி ரகம் போடும்போது ஆறரைக்கு ஆறரை நடவு போடுவோம். அது ஒரு ஏக்கராவுக்கு ஆயிரம் வாழை பிடிக்கும். அடுத்தது இடுபொருளுங்க. வாழை நடவு போட்ட பின்னாடி இருபத்தஞ்சி நாளில் தலைய ஆரம்பிக்கும். அதுக்கு பின்னாடி நம்ம நிலத்து வழியாக ஜீவாமிர்தத்தை கொடுக்க ஆரம்பிப்போம். ஜீவாமிர்தத்தோட பஞ்சகாவியமும் மீன் அமிலமும் கலந்து கொடுப்போம். பஞ்சகாவியம் ஏக்கராவுக்கு மூணு லிட்டரும் மீன் அமிலம் ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் ஜீவாமிர்தத்தோட கலந்து கொடுத்துருவோம். பத்து நாளைக்கு ஒரு முறை பஞ்சகாவியம் வாழைக்கு இலை வழியாக தெளிப்பான் மூலியமாக தெளிப்பு கொடுப்போம். அதே மாதிரி திரும்பி பத்து நாள் கழித்து மீன் அமிலத்தையும் ஒரு டேங்குக்கு எழுபத்தஞ்சிலிருந்து நூறு மில்லி அளவுக்கு வாழைக்கு தெளிப்பு கொடுப்போம். ஒரு ஏக்கராவுக்கு பத்து டேங்கு பிடிக்கும். இது தெளிப்பு முறை. அடுத்தது கம்போஸ்ட்டுக்கு போவோம். வாழை நடவு போடும்போதே கம்போஸ்ட் தொழு உரம் மூலியமாக கம்போஸ்ட் போடுவோம். கம்போஸ்டில் என்னென்ன சேர்த்துறோங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். கம்போஸ்டில் தொழு உரம், தொழு உரங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு மூணு டன்னு வைப்போம். அந்த மூணு டன்னுக்கு எப்படி எப்படி ப்ரிப்பரேஷன் ஆகணுங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்ல போகிறோம். தொழு உரம் மொத்தமாக முதல்ல ஒரு மூ மூணு டன் அளவுக்கு ஓட்டுவோம். அதில் இலை தலைகளை வெட்டி போடுவோம். அது கூட தென்னை நாரும் நெல் உமி இல்லைன்னா தவிடும் சேர்ந்து கலக்கி சூடோமோனஸை மேலே தெளித்து நம்ம ஒரு தார்பாய் கொண்டு மூடி வச்சுருவோம். அது தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் ப்ரிப்பரேஷன் ஆகிடும். அதை எடுத்து வாழைக்கு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வீதம் குழி எடுத்து அதை வழியாக வச்சுருவோம். அடுத்து களை மேலாண்மை. இந்த இயற்கை விவசாயத்தில் வாழையில் களை மேலாண்மைங்கிறது மிகுந்த சவாலாகவும் இருக்குது. எல்லாரும் நான் நார்மலாக விவசாயம் பண்ணுறவங்க களைக்கொல்லி அடிப்பாங்க. ஆனால் இயற்கை விவசாயத்தில் நாங்கள் களைக்கொல்லி அடிக்காததுனால களை மேலாண்மை கொஞ்சம் சிரமமாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, கன்று நடவு போட்டு அறுபது நாளுக்குள்ளே கொள்ளு விதைச்சி விட்ருவோம். அது ஒரு விதம். இல்லைன்னா ஆளுக விட்டு களை எடுப்பாங்க. களை எடுக்கும்போது மேனுவலாக கூலி அதிகமாகனால உள்ள ஊடுபயிர் செஞ்சால் களை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது மாதம் மாதம் பூச்சி மேலாண்மை. மாதம் மாதம் என்பிகே, சூடோமோனஸ், மெட்டாரிசம் இந்த மாதிரி நிலத்து வழியாக கொடுத்துட்டே இருப்போம். அடுத்து வாழை குலை தள்ளின பின்னாடி பஞ்சகாவியம் தெளித்து காயை திரட்சியாக ஊற வைப்போம். ஊறின பின்னாடி காய் வெட்டும்போது ஓன டைமுக்கு நம்ம காய் வெட்டு கிடைச்சா இருபதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். சாதாரணமாக ஓணம் தீர்ந்த பின்னாடி வெட்டும்போது ஒரு கொலை வந்து இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் கிடைக்கும் ஒரு கிலோ. தேனி நேந்திரம் நல்லபடியாக விளைஞ்சா ஆவரேஜாக இருபது கிலோ ஒரு தாருக்கு கிடைக்கும். அதே நாட்டு நேந்திரமாக இருந்தால் பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் வரும். கதுலியும் அதே மாதிரி பத்து கிலோ ரேஞ்சுக்கு வரும். குவிண்டால் நேந்திரம் விளைஞ்சா இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கிலோ வரைக்கும் ஆவரேஜாக வரும். கால்குலேட் பண்ணால் ஒரு ஏக்கரா ஒரு ஆயிரம் வாழை இருந்தால் நிகர வருமானங்கிறது ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் முதல் முதல்ல ஈஷா மண் காப்போம் நடத்தின இடுபொருள் பயிற்சிக்காக டிஎன் பாளையத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம் இயற்கையாகவே. நெமட்டோடு கண்ட்ரோலும் பயங்கரமாக இருந்தது. அதை வருட வருடம் அனுபவத்தால் கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் முதல்ல விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறப்பவே நாங்கள் இந்த மாடு பிரதானமாக வேணுங்கிறதுக்காக நாட்டு மாடை வாங்கினோம். அதிலிருந்து ஜீவாமிர்தம் தயார்படுத்துறது முதல் முதல்ல தோட்டத்திலேயே ட்ரம்மை வச்சு ஜீவாமிர்தத்தை போட்டு கொடுத்துட்டு இருந்தோம். வெஞ்சுரி வழியாக கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தொட்டி அமைச்சு அதிலிருந்து மோட்டார் வழியாக ஜீவாமிர்தத்தை கொடுத்துட்ருக்கோம். ஜீவாமிர்தத்தை தொட்டியில் போடும்போது மூணு நாள் மேல்நிலை தொட்டியில் சாணமும் தண்ணியோடு இருக்கும். அதை மூணு நாள் கழித்து கீழ் தொட்டிக்கு வடிப்போம். கீழ் தொட்டியில் மாவும் சர்க்கரையும் யூரினும் ஒரு கைப்பிடி மண்ணும் போட்டு மூணு நாள் டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் ஐம்பது ஐம்பது தடவை வலதுபுற வட்டமாக சுற்றி கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறமா இன்னொரு தொட்டிக்கு வடிப்போம். கீழ் தொட்டிக்கு கீழ் தொட்டியில் வடித்து மோட்ரு வழியாக பூமிக்கு கொடுத்துருவோம். ஈல்டு வந்து அதிகப்பட்டதுனால, இயற்கை விவசாயம் செய்கிறதுனால ஈல்டு வந்து எங்களுக்கு வருடம் வருடம் அதிகமாக காட்டுது. அதிலிருந்து வருமானமும் அதிகமாக பெருகுது. அடுத்த தலைமுறைக்கு இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு போய் சேர்த்துறது தான் எங்களோட முழு நேர உழைப்பு. பின்னாடி வர்ற தலைமுறை ஆகட்டும், மற்ற செயற்கை விவசாயிகள் ஆகட்டும், இந்த இயற்கை விவசாயத்தை நஞ்சில்லா உணவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துறது தான் முதன்மையான கடமைன்னு நினச்சி எல்லா விவசாயிகளும் இந்த இயற்கை விவசாயத்தை செஞ்சு நாட்டையும் மண்ணையும் மக்களையும் நல்லபடியாக காப்பாற்றணுங்கிறது தான் எங்களோட கடமை. முன்னெடுத்து போயிட்டுருக்க ஈஷா மண் காப்போம் இயக்கத்திற்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.